அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அம்மா பஅத். புகழும் புகழ்ச்சியும் இவ்வையகத்தை படைத்து ஆண்டு கொண்டிருக்கின்ற எல்லாம் வல்ல நாயன் அல்லாஹ் ஒருவனுக்கே என்றும், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவ வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, இந்த சந்திப்பினூடாக ஒரு அழகான பூந்தோட்டத்தை பற்றி, அழகான ஒரு விதவிதமான நிறங்களோடு மலர்கள் பூர்த்து குலுங்குகின்ற, இதமான தென்றல் வீசுகின்ற, அதே நேரத்தில் நறுமணமிக்க ஒரு பூந்தோட்டத்தை பற்றிய ஒரு விளக்கத்தை வழங்கலாம்னு நினைக்கின்றேன். அந்த பூந்தோட்டத்தை பொறுத்தவரையில் வெளிப்படையில் அது உண்மையில் ஒரு பூந்தோட்டமாக தென்படாவிட்டாலும் அதனுடைய செயற்பாடுகளும் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளும் ஒரு அழகிய செயற்பாடுகளாக, செயற்பாடுகளுடைய தொகுப்புகளாக இருந்து கொண்டிருக்கிறது. அதை விவரிப்பதற்காகவே நான் பூந்தோட்டம் என்று கூறினேன். நாங்கள் அறிந்தோ அறியாமலோ அது பற்றிய தகவல்களை மறந்திருக்கின்றோம், அல்லது ஏதோ ஒரு வகையில் அது பற்றி உணராதவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வின் பாதையில் மக்களை அவனுடைய வாழ்வியல் நெறியாகிய இஸ்லாத்தை நோக்கி அழைக்கின்ற அந்த பணியை நானும் நீங்களும் எந்த அளவுக்கு செய்து கொண்டிருக்கின்றோம், எம்மால் அது எந்த அளவுக்கு செய்யப்படுகிறது, நாங்கள் அதை படைப்பாளன் அல்லாஹ் எப்படி எங்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கின்றானோ அது போன்று செய்கின்றோமா, அல்லது அதில் பொடுபோக்காக இருக்கின்றோமா, அல்லது அதை மறந்துவிட்ட நிலைமையில் இருக்கின்றோமா எனக்கூடிய மிகப்பெரிய கேள்விக்குறிக்கு முன்னால் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தாவா எனும் பொழுது இன்று அதனுடைய வட்டம் இஸ்லாமியர்களுக்கு, முஸ்லிம்களுக்கு வகுப்புகளையும் நிகழ்ச்சிகளையும் நடாத்துவதுதான் தாவா என்று நோக்கம் நோ நோட்டமிடப்படக்கூடிய நோக்கப்படக்கூடிய ஒரு அம்சமாக மாறியிருக்கிறது. உண்மையில் பொதுவாகவே அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாட்டம் சமமாக மாட்டார்கள் என்ற நியதியின் அடிப்படையில் அறியாமையை அறிவொளியை கொண்டு நீக்குவதை அடிப்படையாக கொண்டதே இதனுடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. தாவாவினுடைய நோக்கம். இதில் பல படித்தரங்கள், பல வகைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. முக்கியத்துவமானது, முதன்மைப்படுத்தப்பட வேண்டியது என்றிருந்து கொண்டிருக்கின்றன. இதில் நாங்கள் எந்த அளவு இருக்கிறோம் என்பதை பற்றி நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட இறை தூதர்கள் எதை தாவாவாக செய்தார்கள், அவர்கள் எதற்கு முக்கியத்துவம் அளித்தார்கள் என்பதை வைத்து பார்த்துத்தான் இந்த தாவாவில் ப்ரையாரிட்டி அளிக்கப்பட வேண்டியவர்கள் நோக்கப்பட வேண்டும். நான் சுருக்கமாக அது பற்றி ஒரு சிறிய விளக்கத்தை குறிப்பிடுகின்றேன். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தூதராக நியமிக்கப்பட்ட நேரத்தில் பூ உலகத்தில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை புதுப்பிக்க வேண்டிய ஒரு தேவை காணப்பட்டது. ஏனென்றால் அல்லாஹ்வுடைய நேர்வழி என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊடாகத்தான் உலகுக்கு அறிய வந்தது என்றல்ல. அதற்கு முன்னால் அனுப்பப்பட்ட ஏராளமான இறை தூதர்களை கொண்டு அது உறுதி செய்யப்பட்டது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனுடைய அந்த தொடர் சங்கிலியின் இறுதியானவராகவே தன்னை அறிமுகப்படுத்தினார். இந்த இந்த நிகழ்வு, இந்த செயற்பாட்டை செய்வதற்கு முன்னதாக நபிமார்களில் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அருளப்பட்டு இருந்தார்கள். அந்த இரண்டுக்கும் இடையில் ஏறத்தாழ அறுநூறு அல்லது நானூறு, பெரும்பாலும் அறுநூறு வருடங்கள் கேப் அங்கே இடம்பெற்றிருந்தது. அல்லாஹ்வின் தூதருடைய வருகை என்பது அந்த காலத்து மக்களால் எதிர்பார்க்கப்பட்டு வந்த ஒரு விடயமாகவும் இருந்தது. மக்கள் ஒவ்வொருவரும் பேசிக்கொள்ள ஆரம்பித்தார்கள். தூதுவர் இந்த கோத்திரத்தில் வருவார் போலும், தூதுவர் இவர்களிடத்தில் இருந்துதான் உதிப்பார் என்றுதான் பேசிக்கொண்டிருந்தார்களே ஒழிய, அவர்கள் அக்யூரேட்டாக இந்த கோத்திரத்தில் இந்த குலத்தில் வருவார்கள் உதிப்பார்கள் என்று அறிந்தவர்களாக இருக்கவில்லை. ஆனால் ஒரு யூகத்தின் அடிப்படையில் அவர்கள் எதிர்பார்த்தார்கள், இந்த இந்த வம்சாவளியில் தான் வர வேண்டும் என்று. ஆனால் எதிர்பார்த்ததுக்கு முரணாக அல்லது மாற்றமாக, குறிப்பாக யூத சமுதாயம் எதிர்பார்த்தார்கள் தங்களுடைய கோத்திரத்தின் ஊடாகத்தான் இறுதி தூதர் வருவார் என்று. இறுதி தூதர் தங்களுடைய கோத்திரத்தில் வந்தால் அதனுடைய வெளிப்பாடு எப்படி இருக்கும்? அவர்கள் மேலும் நெறிப்படுத்தப்படுவார்கள், அவர்கள் மேலும் தங்களுடைய கோத்திரத்தை உலகறிய செய்வதற்கு அது ஒரு வாய்ப்பாக அமைந்துவிடும். இவ்வாறு இன்னொரு எதிர்பார்ப்புகளோடு அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹுடைய நாட்டம் வேறொன்றாக இருந்தது. அவ்வாறான முறையில் குறைஷி கோத்திரத்தில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் வந்தார். சொல்ல வந்த விடயம் என்னவென்றால், அவ்வாறு இறை தூதராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகுக்கு அறிமுகமான அந்த சந்தர்ப்பத்தில் உலகத்தில் அல்லாஹுடைய மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள் யாரும் அங்கே இருக்கவில்லை. அவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவாவை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். தாவாவின் துவக்க பணி துவங்குகிறது. தனக்கு அருகாமையில் இருந்தவர்களை இஸ்லாத்தை நோக்கி அழைக்கிறார்கள். தனக்கு அருகாமையில் இருந்தவர்களை இஸ்லாத்தை நோக்கி அழைத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பணி மென்மேலும் விஸ்தரிக்கப்படுகிறது, மென்மேலும் அது பரவலாக்கம் செய்யப்படுகிறது. இது ஒரு புறம் நடந்து கொண்டிருக்க, ஏற்றவர்கள் விடயத்தில், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் விடயத்தில் அவர்களுக்கு இஸ்லாத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய நட நடவடிக்கையும் சமமட்டத்தில் பேணப்பட்டு நடைமுறைக்கு உட்படுத்தப்பட்டது, நடைமுறைப்படுத்தப்பட்டது.
எந்த நேரத்திலும் இஸ்லாத்தை ஏற்றவர்களுக்கு இஸ்லாத்தை பற்றி தெரிந்து கொள்ளவும் முடியும். அங்கே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தெளிவுரை வழங்கி கொண்டிருந்தார்கள். பிரத்யேகமான வணக்க வழிபாடுகளினூடாக உபதேசங்கள் வழங்கப்பட்டன. இவ்வாறு இந்த தாவா அழகான முறையில் அதனுடைய ஸ்ட்ராங்கான மிகவும் உறுதிமிக்க அந்த அஸ்திவாரத்தில் கட்டியெழுப்பப்பட்டதனால் அவ்வப்போது அடித்த சூறாவளிகள், அவ்வப்போது ஏற்பட்ட பூகம்பங்கள், இன்னும் உண்டான எதிர்ப்புகள் அந்த செயற்திட்டத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தவில்லை. ஒவ்வொரு மனிதர்களும், குறிப்பாக அந்த காலத்தில் வாழ்ந்த இஸ்லாமிய எதிரிகள், முஸ்லிம்களை அவர்கள் இஸ்லாமியர்கள் என்பதனால் இல்லாதொழிக்க முனைந்தார்கள். ஆனால் யுத்தம் அல்லது அது சம்பந்தமான ஒரு சூழல் வந்துவிட்டால் இது அதை நோக்கிய பயணம் அல்ல. அதாவது ஒரு யுத்த சூழல், கலவர சூழல் ஏற்பட வேண்டும் என்பதற்காக இஸ்லாத்தை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் போதிக்கவில்லை. ஆனால் அவ்வாறு ஒரு யுத்த சூழல் ஏற்பட்டால் எதிரி எப்படி நினைப்பான்? எதிரி நினைப்பான், இவர்களை அடக்கினால் எங்களுக்கு இந்த பகுதியை ஆள முடியும், ஆட்சி செய்ய முடியும், எங்களுடைய அதிகாரத்தை எங்களுக்கு உலகறிய செய்யலாம் என்று. ஆனால் அல்லாஹ்வின் தூதருடைய நோக்கம் என்னவா என்னவாக இருந்ததென்றால், இந்த இஸ்லாத்தினுடைய அழைப்புக்கு கட்டுப்பட்டு விட்டால் வேறு எந்த நிபந்தனையும் அவர்கள் விடயத்தில் கிடையாது என்று. பாருங்கள் இஸ்லாத்தினுடைய அந்த அழைப்பு பணியின் அழகை. இஸ்லாத்தின் அழைப்பு பணியை மையமாக வைத்துத்தான் அந்த காலத்தில் நடந்த போர்கள் கூட நட நடைபெற்றிருக்கிறது முஸ்லிம்களுடைய பக்கத்திலிருந்து பார்த்தால். ஆனால் முஸ்லிம் அல்லாதவருடைய பக்கத்திலிருந்து பார்க்கிற நேரத்தில் அதனுடைய தன்மை, அதனுடைய எதிர்பார்ப்புகள், நோக்கங்கள் மொத்தத்திலும் மொத்தத்திலும் வித்தியாசமாகவே காணப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹின் அடியார்களே, அருமை சகோதரர்களே, சகோதரிகள், அந்த வகையில் இந்த தாவாவை அல்லாஹின் தூதர் அவர்கள் அவ்வாறு முன்னெடுத்தார்கள். மேலும் அவர்கள் தான் அதை செய்ய வேண்டும் என்றும் வேறு யாரும் அதை செய்ய தேவையில்லை என்ற அளவுக்கு இல்லாமல் எல்லா மனிதர்களுக்கும் பிற மனிதர்களை நலவின்பால் அணை அழைக்க தூண்டினார்கள். அவர்கள் கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மன் தல்ல அலா ஹைரின் எவரொருவர் ஒரு நலவின்பால் பிற மக்களை அழைப்பாரோ அந்த அழைப்பினூடாக இவர்களெல்லாம் அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு பின்பற்றுகிறாரோ பின்பற்றுகிறார்களோ அவர்கள் செய்கின்ற நலவில் இவர்கள் அழைத்தவர்களுக்கும் வழிகாட்டியவர்களுக்கும் கூலியுண்டு என்று கூறினார்கள். குறிப்பிட்ட ஹதீஸ், அதாவது இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய முஸ்லிம் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். அந்த அடிப்படையில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மாத்திரம் நாங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால், ஏறத்தாழ சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட பத்து பேர்களில் நான்கு பேருடைய இஸ்லாத்தை நோக்கிய வருகைக்கான காரணம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக இருந்து விடுகிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய அழைப்பின் பேரில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இவ்வாறு ஏராளமான சஹாபாக்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களூடாக, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களூடாக என்று இஸ்லாத்தின் அழைப்பு பணி விசிறமாகின்றது. இன்று இதனுடைய நிலைமை எந்த அளவுக்கு மாறி இருக்கிறது என்று சொன்னால், அழைப்பு பணி தாவா என்பது பள்ளியோடு சுருங்கியதாக அமைய வேண்டும் என்றும், அதே நேரத்தில் அதை உலமாக்கள் தான் செய்ய வேண்டும் என்றும், அது அழைப்பு பணி என்று சொன்னால் மேடைகள் அடிக்கப்பட்ட பிரச்சார கூட்டங்கள் ஊடாக தான், உரைகள் ஊடாகத்தான் அழைப்பு பணி செய்யப்பட வேண்டும் என்றும், இவ்வாறான சில விதிமுறைகளை வைத்துக்கொண்டு அதை தாவா என்ற கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடிய நிலைமைகளை அவதானிக்கின்றோம். ஆனால் உண்மையில் அழைப்பு பணி பேச்சோடும் உபதேசங்களோடும் தெளிவுரைகள் விளக்க உரைகளோடும் சம்பந்தப்படக்கூடிய ஒன்றுதான். அதனுடைய நிலைகளை பற்றி அல்லாஹ் விவரிக்கின்ற நேரத்தில், உத்உ இலா சபீலி ரப்பிக, உமது இரட்சகனின் பாதையை நோக்கி நீ மக்களை அழைப்பீராக, பில் ஹிக்மதி வல் மௌஇதத்தில் ஹஸன, மதிநுட்பத்தோடும் அழகிய உபதேசங்களை கொண்டும் அழைப்பீராக, எது நல்லதோ அதை கொண்டு நீ தர்க்கம் புரிவீராக என்று கூறுவதை பார்க்கின்றோம். எனவே இங்கே மதிநுட்பம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் அழகிய உபதேசங்கள். இன்று இதனுடைய தன்மை மாறிப்போய் எதிலெல்லாம் சர்ச்சையும் எதிலெல்லாம் தீர்வு காணவும் முடியாதோ அந்த விடயங்களை இட்டு விவாதம் புரிவதுதான் தாவா என்று சிலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே தாவாவினுடைய அணுகுமுறைகளை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும்பாலும் எதை கொண்டு காட்டினார்கள் என்றால், தனது செயற்பாடுகளினூடாக, தனது அழகிய செயற்பாடுகளினூடாக தாவாவை எடுத்து காட்டினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் வர்ணிக்கும் பொழுது, வ இன்னக லஅலா ஹுலுகின் அஸீம், நபியே நீங்கள் அழகிய உயரிய குணம் நற்குணம் மிக்கவராக இருக்கிறீர்கள் என்று கூறுவதை நாங்கள் பார்க்கின்றோம். அல்லாஹ்வின் தூதர் அவருடைய அழைப்பு பணியினுடைய ஸ்டைல் எப்படி இருந்ததென்றால், மக்களிடத்தில் போய் இஸ்லாத்தை தெளி தெளிவுபடுத்துவார்கள். அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவர்கள் மனவேதனைப்பட்டார்கள். ஏன் தெரியுமா? எனது அழைப்பின் விதம் பிழையாக இருக்கும், நான் அழைத்த விதம் தவறாக இருக்கும் என்று சிந்திக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களுடைய அழைப்பு பணி என்பது ஆரம்பத்தில் நான் சொன்னதை போன்று பள்ளிவாயலோடு சுருங்கியதாகவும் மேடை பேச்சுக்களாகவும் உரைகளாகவும் விவாத களங்களாகவும் என்பதை தாண்டி செயலால் அழகான முறையில் அதை எடுத்துரைக்கலாம். நல்லடியார் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு சொல்ல சொன்ன உபதேசங்களில் உபதேசங்கள் தொகுப்புகளில் நின்று ஒன்றுதான், மகனே, உன்னுடைய செயலால் மக்களை மக்களுக்கு நீ உபதேசம் செய், உன்னுடைய வார்த்தைகளால் அல்ல, செயலால் நீ மக்களுக்கு உபதேசம் செய்வீராக என்று. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த வகையில் தாவா என்பது அழகான செயற்பாடுகளினூடாக நாம் யார் என்பதை உணர வைப்பது தாவா. அந்த அழகான செயற்பாடுகளுக்கு காரணகர்த்தாவாக அமைவது இஸ்லாத்தினுடைய வழிகாட்டல் என்பதை உணரச் செய்வது தாவா. இதை செய்வதற்கு ஒரு ஆலிம் இருந்தால் போதாது, இதை செய்வதற்கு ஒரு ஸ்டேஜ் அடித்து அங்கே நிகழ்த்தப்படுகின்ற உரைகளால் இது சாத்தியப்படாது. மாறாக இதை செய்வதற்கு உலகில் வாழக்கூடிய அனைத்து தனி முஸ்லிம்களாலும் முடிகிறது. அது ஒரு புன்முறுவல் பூப்பதாக இருக்கலாம், அது வழி தவறி ஒருவருக்கு வழிகாட்டுவதாக இருக்கலாம். பாதையை இழந்த ஒருவருக்கு அவர் செல்ல வேண்டிய பகுதி இந்த பகுதிதான், அவர் செல்ல வேண்டிய திசை இந்த திசைதான் என்று சொல்லி வழிகாட்டுவது தாவாவாக இருக்கிறது. சில சந்தர்ப்பங்களில் நாங்கள் பொறுமையாக சகித்து கொண்டிருக்கின்றோம் என்பதும் தாவாவாக மாறிவிடுகிறது. அதில் சிலது வாயால் நாங்கள் விளக்கப்படுத்த வேண்டும், சிலது உண்மையில் விளக்கப்படுத்த தேவையில்லை. நாங்கள் வாழ்கின்ற பகுதி எப்படியான ஒரு பகுதி, எப்படியான ஒரு சூழல் என்பதை வைத்து வைத்து எங்களுடைய செயற்பாடுகள் அந்த வகையில் நாம் வாழக்கூடிய பகுதி எப்படிப்பட்ட ஒரு பகுதி என்பதை வைத்து அந்நிய மதத்தவர்கள் நம்மை சூழ வாழ்கிறார்கள் என்ற ஒரு நிலைமை இருக்கும் பொழுது எங்களுடைய அனைத்து விதமான செயற்பாடுகள், எங்களுடைய அனைத்து விதமான நடவடிக்கைகளும், அதாவது தன்னை சூழ இருப்பவர்களையும் கருத்தில் கொண்டு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் ஏதாவது ஒரு ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், அவ்வாறான நிலைமைகளில் வீட்டுக்கு மக்கள் வருவார்கள், விருந்தினர்கள் வருவார்கள் எனும் பொழுது நாங்கள் அயலவர்களையும் அதில் சம்பந்தப்படுத்திக் கொள்வது முடியும் என்றால், நம்முடைய ஏதாவது ஒரு செயற்பாட்டினூடாக அவர்கள் தொந்தரவு அடைவார்கள், நோவினை செய்யப்படுவார்கள் என்று இருக்கும் பொழுது நாங்கள் அவர்களை போய் கலந்து ஆலோசிப்பது இவ்வாறு தான், வீட்டுக்கு இப்படி ஒரு ஃபங்க்ஷன் இருக்கிறது, எனவே உங்களிடத்தில் நாங்கள் அதற்குரிய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம், என்னென்றால் ஏதாவது எங்களால் சிரமங்கள் உங்களுக்கு நேரிட்டால் அதை கொண்டு நீங்கள் எங்களை மன்னித்து விடுங்கள் என்று இது இது போன்ற பொருத்தமான எந்த ஒரு வார்த்தையை கொண்டும் ஆலோசனை செய்து அவர்களையும் கலந்து கொள்ள வைத்து, இப்படி நாங்கள் அவர்கள் நமக்கு செய்த நலவுக்கு பிரதியீடாக நாங்கள் நலவு செய்கின்றோம் என்ற இடத்தை தாண்டி நாங்கள் செய்த நலவுகள் பலது இருக்கிறது. அதில் எதற்கு நாங்கள் பிரதியீடு செய்வது, எதற்கு நாங்கள் அதாவது கைமாத்து எப்படி செய்வது என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அளவுக்கு தாராளமாக பல நலவுகளை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்னும் இது போன்ற சில பல தகவல்கள் இருந்து கொண்டிருக்கின்றன.
அதில் தாவா என்று எடுத்துக்கொண்டால் குறிப்பாக அல்லாஹுடைய பாதையில் மக்களை அழைக்கின்ற நேரத்தில் நாங்கள் ஒரு அதாவது நல்ல பண்பாடுடையவர்களாக, நல்ல தன்மை உடையவர்களாக நாங்கள் இருப்பது என்பது ஒரு பகுதி. அதே நேரத்தில் நாங்கள் அவர்களை அணுகி நல்ல விடயங்களை சொல்லிக் கொடுப்பதற்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாங்கள் நலவுகளை ஏவுவதும் தீமையை தடுப்பதும் தாவாவாக இருந்து கொண்டிருக்கிறது. நல்லவைகளை மக்கள் அறியவில்லை என்றால் மக்கள் அறிவுறுத்தப்பட வேண்டும். அதே போன்று மக்கள் தீயவை தீயவைகளை அதிக அதிகமாக செய்கிறார்கள் என்றால் மக்கள் அதை விட்டும் தவிர்க்கப்பட வேண்டும், விலக்கப்பட வேண்டும். அது சம்பந்தமாக அல்லாஹு தஆலா திரும அதாவது திருமறையில் குறிப்பிடும் பொழுது, குந்தும் ஹைரா உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், மனிதர்களை நோக்கி அனுப்பப்பட்ட சிறந்த சமுதாயத்தினர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். ஏன் சிறந்த சமுதாயம் என்றால், தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர், நலவுகளை ஏவுகிறீர்கள், தீயதை விட்டும் தடுக்கிறீர்கள், அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு வாழ்கிறீர்கள் என்று ஆல இம்ரான் எனும் அத்தியாயத்தில் நூற்றி பத்தாவது வசனத்தில் குறிப்பிடுகின்றான். எனவே நலவுகள் மக்களுக்கு சொல்லப்பட வேண்டும். மக்கள் அவர்கள் அறிந்து கொள்ளட்டும், அவர்கள் தெரிந்து கொள்ளட்டும். அவர்கள் அவர்களுக்கு நாம் சொல்ல போனால் அது வீண் வம்பு, வீண் பிரச்சினை எனவே என்று சொல்லி அதை புறந்தள்ளுவதல்ல. சில சந்தர்ப்பங்களில் அவர்கள் உணர்ந்து அதை கொண்டு செயற்படுவார்கள், அல்லது அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் கூட விட்டுவிடுவார்கள். அந்த மாதிரியான சந்தர்ப்பங்களிலெல்லாம் முடிந்த வரையில் நாங்கள் குறிப்பிட்ட காரியத்தை நாங்கள் அவர்களுக்கு உணர்த்துவதற்கு இருக்கக்கூடிய பல வழிகளை நாங்கள் அணுக வேண்டும். தொந்தரவாக மாறிவிடக்கூடாது, தொல்லையாக நாங்கள் மாறிவிடக்கூடாது. மாறாக அழைப்பு பணியினுடைய நாங்கள் எதன்பால் அழைக்கின்றோமோ அதனுடைய மகத்துவம் என்பது நாங்கள் அழைக்கின்ற விதத்தில் அது அதனுடைய தன்மையை விசாலப்படுத்தி காட்டும்.
நாங்கள் ஒரு விருந்தை ஏற்பாடு செய்கின்றோம் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு பிரம்மாண்டமான ஏற்பாடாக நல்ல சுவையான உணவுகளாக நாங்கள் கொடுக்க முன் வருகின்றோம் எனும் பொழுது நாம் நமக்கு தேவையானவர்கள் யாரோ அவர்களை அழைக்கின்ற விதம், அழைக்கின்ற அந்த அமைப்பு என்பன எல்லாம் நாங்கள் அதனூடாக எடுத்து காட்டுவோம். அதாவது குறிப்பிட்டவர்களை மிகவும் கண்ணியமான முறையில் நாங்கள் அழைப்போம். அவர்களுடைய வீடு வரை நாங்கள் செல்லுவோம். காடுகளை நாங்கள் அடித்திருந்தாலும் காடுகளை நாங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியும் என்று முன்வராமல் அவ்வாறு செய்யக்கூடாது என்றால் காரணம் என்ன? இந்த விருந்து, இந்த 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 ஏற்பாடு என்பது மிக சிறப்பானதாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அவர்கள் அழைப்பினூடாகவும் சிறப்பிக்கப்பட வேண்டும். இது ஒரு சாதாரண விடயமாக இருந்தாலும் நாங்கள் அவ்வாறு நடந்து கொள்கின்றோம் என்னும் பொழுது இஸ்லாம் எனக்கூடிய இந்த அழகிய மார்க்கம், அழகையும் தாண்டின நேரான பாதை. எனவே இதை நோக்கி அழைக்கின்ற நேரத்தில் ஏனோ தானோ ஒன்றும் நீங்கள் விரும்பினா வாங்க, இல்லாட்டி போங்க என்று சொல்லியும், நான் ஒரு முறை கூப்பிட்டு பார்த்தேன் அவர் வரவில்லை, அதோடு நான் கைவிட்டுட்டேன் என்று சொல்லியும், நான் அவர்கள் எப்படி விரும்பினாலும் நான் அழைக்கின்ற விதம் இப்படித்தான், அதற்கு அவர்கள் உடந்தேண்டால் வரட்டும், இல்லை இப்படி ஏகபோக உரிமை கூறக்கூடிய நிலைமையில் தாவாவை நாங்கள் செய்ய முடியாது. ஒன்றில்லாட்டி இன்னொன்றில் அவர்கள் யோசிக்கக்கூடிய விதத்தில் தன்மைகள், நிலைமைகள், விதங்களை மாற்றி நாங்கள் அழைப்பதற்கு முன்வர வேண்டும், பேச வேண்டும். அது நாங்கள் சொல்லுகின்ற விடயம் எங்களுடைய வாழ்க்கையில் அதை கொண்டு நாங்கள் செயற்படுத்த வேண்டும். சுத்தம், தூய்மையை பற்றி இஸ்லாம் வலியுறுத்துகிறது. பாருங்கள் எந்த அளவுக்கு என்று சொல்லி என்று நாங்கள் உபதேசம் பண்ணிவிட்டு எங்களுடைய செயற்பாட்டில் அதை நாங்கள் ஜீரோவாக அமைத்து வைத்திருந்தால் இந்த வார்த்தைகளை நாம் யாரிடத்தில் போய் சொன்னோமோ அவர்களுக்கு முன்னால் எங்களுடைய வார்த்தை என்பது பூஜ்ஜியமாக இருக்கும். எங்களுடைய அழைப்பு என்பது அது ஒரு அவலட்சணமான அழைப்பாக மாறிவிடும். எனவே இந்த நிலைமைகளை கவனத்தில் கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையை நோக்கி அழைக்கிற நேரத்தில் நாங்கள் அதற்குண்டான அந்த நடவடிக்கைகளை செய்யக்கூடிய, அதில் எங்களுக்கு ஆர்வமும் ஈடுபாடும் இருக்கக்கூடிய நிலைமையில் நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அழைப்பு பணிக்கு இன்றியமையாத ஒன்று மன்னித்து விடுவது, அதே நேரத்தில் அவர்களுக்காக மன்னிப்பு கேட்பது, இவ்வாறான முறைகளும் இருந்து கொண்டிருக்கு. கடின சித்தத்தோடு கடுகடுப்பான முறையில் ஒரு கூட்டத்தோடு இருந்து கொண்டு தாவாவை செய்ய முடியாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி திருமறை அல் குர்ஆனில் ஆல இம்ரான் எனும் அத்தியாயத்தில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது வசனம் இப்படி கூறுகிறது. நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம் இப்படி கூறுகிறது. அல்லாஹுடைய கருணையின் காரணமாகவே, ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும், அல்லாஹ்வின் கருணையின் காரணமாகவே நீர் அவர்களுடன் மென்மையாக நடந்து கொண்டீர்கள். எனவே மென்மை என்பதும் தாவாவில் குறிப்பிடத்தக்க செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு விடயம். வலவ் குந்த ஃபல்லன் கலீதல் கல்பி லம் ஃபல்லு மின் ஹவ்லி, கடு கடுகடுப்பானவராக கடின சித்தமுடையவராக நீர் இரு இருந்திருப்பின் உங்களை விட்டும் சஹாபாக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் விரண்டே ஓடி இருப்பார்கள். ஆனால் நீங்கள் அவ்வாறு இருக்கவில்லை. அந்த அடிப்படையில் நீங்கள் அவர்களை மன்னித்து அவர்களுக்காக மன்னிப்பு கேட்டு மேலும் அவர்களோடு நீங்கள் கலந்து ஆலோசனை செய்து நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். ஏதாவது ஒரு விடயத்தில் உறுதி பூண்டு விட்டால் அல்லாஹ்வின் மீது நீங்கள் பொறுப்பு சாட்டுங்கள். அல்லாஹ் தன் மீது பொறுப்பு சாட்டக்கூடியவர்களை நேசிக்கின்றான். எனவே நாங்கள் எல்லா நேரத்திலும் சிகரத்தில் இருந்து கொண்டுதான் மற்றவர்களை பார்க்க வேண்டும் என்பதல்ல. மனிதர்களோடு ஆலோசனை செய்வது என்று எனக்கூடிய ஒரு உயரிய பண்பு. இஸ்லாத்தை நோக்கி அழைக்க கூடிய நேரத்தில் அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் புது முஸ்லிம்களாக காலப்போக்கில் அவர்கள் சமூக மாற்றம் அடைந்த முஸ்லிம்களாக மாற வேண்டும். இல்லாமல் நான் எப்பொழுதும் உயரிய என்னுடைய அந்தஸ்தில் இருக்க, மற்றவர்கள் புது முஸ்லிம்களாக பத்து வருடங்கள் இருபது வருடங்கள் காலங்காலமாக அவர்கள் இனங்காட்டப்பட்டு அவர்கள் வர வேண்டும், வாழ வேண்டும் என்பதல்ல. இது சம்பந்தமான இன்னும் ஏராளமான தகவல்கள் இருக்கிறது. அடுத்த எங்களுடைய சந்திப்பில் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இது பற்றி பார்ப்போம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.